உறவுகளே,
உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம்.
தேவேந்திர குல வேளாளர் மக்கள் சபையினுடைய தலைவரும் களப்போராளியும் இந்த சமூகத்தினுடைய அரசியலை பொதுவெளியில் பேசி வந்த அரசியல் ஆளுமையுமான அன்பு தம்பி ராமர் பாண்டியன் அவர்களுடைய படுகொலைக்கு நீதி கேட்டு கடந்த ஏழு நாட்களாக நடந்த உள்ளிருப்பு போராட்டம்
தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு பெரிதும் பாதிப்புக்கு உள்ளான ஒரு மனவேதனையான நிகழ்வு நம் சமூகத்தினுடைய இனத்தினுடைய விடுதலைக்காக பட்டியல் வெளியேற்றத்திற்கு பாடுபடக்கூடிய தலைவர் தேவேந்திரகுல வேளாளர் மகாசபையினுடைய நிறுவன தலைவர் ஏ ஏ ராமர் பாண்டியன் அவர்கள் வந்து இறந்து ஒரு வார காலங்களாகியும் அந்த கொலை குற்றவாளிகளை கைது செய்வதற்காக, உண்மையான குற்றவாளிகளை கைது செய்வதற்காக இந்த உள்ளிருப்பு போராட்டங்கள் வந்து ஏழு நாட்கள் இந்த ஒரு வார காலமாக தொடர்ந்து வந்து அது நடைபெற்றுள்ளது.
அரசினுடைய முறையான பேச்சுவார்த்தை நடத்தி இந்த போராட்ட குழு இந்த உள்ளிருப்பு போராட்டத்தை இன்றோடு நிறைவு செய்கிறது. இந்த போராட்ட குழு வைத்த அனைத்து கோரிக்கைகளையும் அரசு ஏற்றுக்கொண்டு இந்த வழக்கிலே உண்மையான குற்றவாளிகளை முழுமையாக கைது செய்து சிறைப்படுத்த உத்தரவாதம் அளித்ததின் அடிப்படையில் இந்த போராட்டத்தை நாங்கள் நிறைவு செய்கிறோம்.
இந்த கோரிக்கையை வந்து தமிழக காவல்துறை அதிகாரிகளும் உத்தரவாதம் கொடுத்து அந்த கொலை செயல்களில் ஈடுபட்டவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை வந்து உத்தரவாதம் கொடுத்து நாளை
இந்த போராட்டத்தில் நேரடியாக இன்று கலந்து கொள்ள இயலாத தோழமை அமைப்புகள், சமூக ஆர்வலர்கள் நாளை காலை ஒன்பது மணி அளவிலே திரு ராமர் பாண்டியன் அவர்களுடைய உடல் அனுப்பானடிக்கு கொண்டு வரப்படும் என்பதை இதன் மூலம் அனைத்து உறவுகளுக்கும் தெரியப்படுத்துகிறோம்.
ஒன்பது மணி அளவில் வந்து ஏ ஆர் ராமர் பாண்டியன் அவர்கள் உடலை வந்து மதுரை அனுப்பானடிக்கு வந்து கொண்டு வருவதாக வந்து தகவல்கள் வந்துள்ளது. இந்த செயல்பாட்டிற்கு
இதையே நீங்கள் செய்தியாக கருதி அனைவரும் காலை எட்டு மணிக்குள்
ஏ ஆர் ராமர் பாண்டியன் அவர்களுடைய இந்த கொலைக்கு உரிய நீதி கிடைப்பதற்காகவும்
அனைத்து அமைப்பு தலைவர்களும் சமூக செயல்பாட்டாளர்களும் அனுப்பானடிக்கு வந்து சேருமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
இதில் பங்கெடுத்து கொண்ட அனைத்து உறவுகளுக்கும் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கும் நெஞ்ச நிறைந்த நன்றிகளை வந்து அந்த குடும்பத்தை சார்ந்த உறவுகளும் இதில் பங்கெடுத்து கொண்ட அந்த அமைப்புகளும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றனர். அதை போல தேவேந்திரகுல வேளாளர் மகாசபையினுடைய நிறுவன தலைவராக இருந்து இந்த சமூகத்தினுடைய இனத்தினுடைய விடுதலை பட்டியல் வெளியேற்றமே என்னுடைய உயிர் மூச்சு என்று முழங்கிக் கொண்டு இந்த சமூகத்திற்காக பாடுபட்ட அந்த ஒப்பற்ற தலைவருக்கு அனைவருமே நாளை ஒன்பது மணி அளவில் மதுரை அனுப்பானடையில் ஒன்று திரண்டு எந்த ஒரு சிறிய ஒரு அசம்பாவிதங்களும் பிரச்சனைகளும் இல்லாமல் அனைவரும் கலந்து கொண்டு அந்த நிகழ்வில் கலந்து கொள்ளுமாறு அவர்கள் குடும்பத்தின் சார்பாகவும் அவர்களை இழந்து வாடும் அந்த குடும்பங்கள் வந்து வேண்டுகோள் வைக்கப்படுகின்றது. அந்த வேண்டுகோளுக்கு இணங்க அனைவருமே அதில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறும் அவருக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை இரங்கலையும் தெரிவிக்குமாறும் அனைவரும் கலந்து கொள்ளப்பட வேண்டும் என்பது அந்த துக்கமான அந்த நிகழ்வு வந்து வேதனை அளிக்கின்றது. அதில் கலந்து கொண்டு ஒரு புகழஞ்சலியும் வீர வணக்கத்தையும் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாக அனைவருமே செயல்பட வேண்டும் என்பதும் இந்த சமூகத்திற்கு பாடுபட்ட மாவீரர் பசுபதியர் பாண்டியர் வழிகளில் பயணித்து அவர்களுடைய வீரமரணம் அடைந்து இந்த மக்களுக்காக கடைசி வரைக்கும் தன் உயிர் இருக்கும் வரையில் போராடி இந்த பட்டியல் வெளியேற்றத்தை அடைத்து கொடுக்கப்பட வேண்டும், சமூகத்தில் அரசியல் அதிகாரம் இருக்கப்பட வேண்டும் என்பதற்காக அல்லும் பகலும் பயணித்து பாடுபட்டு இந்த மக்களுக்காக உழைத்த ஒரு மாபெரும் தலைவர் அவர்களுக்கு இந்த புகழஞ்சலியை செலுத்துவோம். அவர்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் பட்டியல் வெளியேற்றம் அடையப்பட வேண்டும், அரசியல் அதிகாரம் உருவாக்கப்பட வேண்டும், இலவசமாக இருந்த மக்களை வந்து இனியும் ஏமாற்றப்படக்கூடாது, அரசியலாக உருவாக்கப்பட வேண்டும் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் என்பதை வந்து அவருடைய எண்ணங்கள். அந்த எண்ணங்களை நிறைவேற்றுவதற்கு தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அனைவருமே அவருடைய இந்த இறப்பு தினத்தில் பங்கெடுத்து கொண்டு வீரம் முழக்கமிட்டு கொண்டு இந்த சமூகத்துடைய அரசியல் அதிகாரத்தையும் பட்டியல் வெளியேற்றத்தையும் அடைந்தே தீர்வோம் என்பதை அவருடைய புகழஞ்சலியிலும் வீர வணக்கத்திலையும் செலுத்துவதற்காக அனைவருமே அனுப்பானடியில், மதுரை அனுப்பானடியில் ஒன்று கூடி திரளப்பட வேண்டும் என்பது வேண்டுகோள் வைக்கப்படுகின்றது. ஐராவத மீடியா சார்பாக சண்முகமல்லர்.
உறவுகளே, தேவேந்திர குலவேளாளர் மக்கள் சபையினுடைய தலைவரும் களப்போராளியும் இந்த சமூகத்தினுடைய அரசியலை பொதுவெளியில் பேசி வந்த அரசியல் ஆளுமையுமான அன்பு தம்பி ராமர் பாண்டியன் அவர்களுடைய படுகொலைக்கு நீதி கேட்டு கடந்த ஏழு நாட்களாக நடந்த உள்ளிருப்பு போராட்டம் அரசினுடைய முறையான பேச்சுவார்த்தை நடத்தி இந்த போராட்ட குழு இந்த உள்ளிருப்பு போராட்டத்தை இன்றோடு நிறைவு செய்கிறது. இந்த போராட்ட குழு வைத்த அனைத்து கோரிக்கைகளையும் அரசு ஏற்றுக்கொண்டு இந்த வழக்கிலே உண்மையான குற்றவாளிகளை முழுமையாக கைது செய்து சிறைப்படுத்த உத்தரவாதம் அளித்ததின் அடிப்படையில் இந்த போராட்டத்தை நாங்கள் நிறைவு செய்கிறோம். இந்த போராட்டத்தில் நேரடியாக இன்று கலந்து கொள்ள இயலாத தோழமை அமைப்புகள், சமூக ஆர்வலர்கள் நாளை காலை ஒன்பது மணி அளவிலே திரு ராமர் பாண்டியன் அவர்களுடைய உடல் அனுப்பானடிக்கு கொண்டு வரப்படும் என்பதை இதன் மூலம் அனைத்து உறவுகளுக்கும் தெரியப்படுத்துகிறோம். இதையே நீங்கள் செய்தியாக கருதி அனைவரும் காலை எட்டு மணிக்குள் அனைத்து அமைப்பு தலைவர்களும் சமூக செயல்பாட்டாளர்களும் அனுப்பானடிக்கு வந்து சேருமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.